மூன்றாம் மனிதன் ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க மரியாதைக்குரிய அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்கள் மற்றும் டிவி ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் மாதிரி இந்த படத்தில் டைரக்டர் ராம்தேவ் அவருக்கு உறுதுணையாக இருந்த தயாரிப்பாளர்கள் இன்னும் நிறையா டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே அவருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் படத்தில் நடித்தவங்க நிறைய பேர் எங்கள் ஊர் நடித்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா நானும் நிறைய பேர்த்து கூட சோனியா அகர்வார கூடலாம் அவங்க படத்தை பார்த்துட்டு இருந்த ஒழிய இந்த படத்தில் தான் காம்பினேஷன் நடித்தோம் இன்னைக்கு காலையில் இன்னும் இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே நண்பர்கள் எல்லாருமே இந்த இதுக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கவங்க ராம்தேவ் சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன் காலையில் பேப்பர் படித்தப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது என்னென்னா இந்த இருபத்தி மூணாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் வந்து நல்ல பேர் வாங்கின டைரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு பெரிய பட்டியல் போட்டிருந்தாங்க கிடா டைரக்டர் வெங்கட் அப்புறம் நான் நடித்த டாடா அந்த படத்தினுடைய டைரக்டர் கணேஷ் பாபு மந்திரமூர்த்தி அயோத்தி படம் பண்ணவர் அப்புறம் விநாயக் சந்திரசேகரன் குட் நைட் அந்த படம் பண்ணவர் விக்னேஷ் ராஜா போர்தொழில் ராம் சங்கையா தண்டட்டி அந்த வில்லேஜ் சப்ஜெக்ட் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இப்போ பார்க்கிங்னு ஒரு படம் அப்புறம் அருள்சேயன் அவர் குய்கோ அந்த படம் பண்ணியிருக்காரு அப்புறம் ஹரிகரன் ராம்னு சொல்லி ஜோன் ஒரு படம் இப்போ ஆயிரம் புட்காசுகள் ரிலீஸ் ஆகிருக்கு ரவி முருகையா இவங்க எல்லாருமே இந்த வருஷத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷத்தில் நல்ல டைரக்டர்ஸ்னு சொல்லி அறிமுகமானவங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தமிழ் இண்டஸ்ட்ரி அது தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெருமையான ஒரு சமாச்சாரம் என்னென்ன எப்பவுமே தமிழ் திரையை பற்றி சொல்லும்போது மற்ற லாங்குவேஜ் இருக்கிறவங்கெல்லாம் எங்கிட்ட நேரடியாக கூட கேட்டிருக்காங்க என்னென்னா இங்கே தான் வந்து புது டைரக்டர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது வந்து தைரியமாக புது ப்ரொடியூசர்களும் வருவாங்க புது இயக்குநர்களை அறிமுகப்படுத்துகிறதும் இங்கே தான் அதிகமாக நடக்கும் அதே மாதிரி மற்ற எல்லாருமே ஆர்டிஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது எல்லாமே மற்ற ஊர்லெல்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்க வியாபாரம் அது இதுங்கிறதுனால கொஞ்சம் எதுக்கு எக்ஸ்பிரிமெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பொறுத்த வரைக்கும் அந்த எக்ஸ்பிரிமெண்ட் அப்படிங்கிறத பெருசாக நினைக்கவே மாட்டாங்க அதே மாதிரி தமிழில் கதைகளே வந்து எக்ஸ்பிரிமெண்ட்டாக நிறையா கதைகள் வந்து இருப்பாங்க ஸோ இந்த இத்தனை பேர் வந்திருக்காங்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு வருஷமாக இருக்குது இன்னும் அடுத்த வருஷத்தில் இதோட சிறப்பாக இன்னும் நிறைய பேர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இதில் என்னென்ன நான் விமர்சனம் படிப்பேன் விமர்சனம் படிச்சுட்டு படத்தை பற்றி முடிஞ்ச வரைக்கும் சில படங்கள்லாம் பார்த்துருவேன் சில இது பார்க்க முடியாமல் போயிடும் பத்திரிகைகள் அவங்களுடைய விமர்சனங்கள் வந்து இந்த படங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஜெனுவனான விமர்சனமாக இருந்தது எல்லோருமே வந்து அவ்வளோ நல்லா அப்ரிஷியேட் பண்ணி இந்த படங்களை வந்து அவங்களுடைய கை கொடுத்து அவங்களுடைய ஆதரவு தெரிவித்து ஆனால் சக்ஸஸ்க்கு அது ரொம்ப முக்கியம் பத்திரிகையாளர்கள் ஊடக நண்பர்கள் அவங்களுடையது ஸோ இவங்க எல்லாருமே வந்து கரெக்டான இல்லை அது ராம்தேவ் அவரை பற்றி சொல்லணுன்னா நிறையா சொல்லணும் என்னன்னா அவர் எப்படி ப்ரொடியூசர்களை பிடிக்கிறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல அது ஒரு திறமை வேணும் ஏன்னா நிறைய பேர் வந்து ஆக்சிடெண்ட் கூட சில பேர் இருந்தாங்க இவன் நல்லா வந்துடுவான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன் வாய்ப்பு வந்தால் தானே நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு வர்றதே ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்தது அவன் எங்கே போய் யாரை பிடிக்கிறதுன்னு தெரியாமல் டெய்லி போகிறோம் போகிறான்னு சொல்லிட்டு இருப்பான் ஆனால் ராம்தேவ் பாருங்கள் ஒரு ஆள் பிடிச்சா பரவாயில்ல ஒரு மூணு நாலு பேர் பிடிச்சிருப்பார்னு நினைக்கிறேன் அவங்ககிட்ட எல்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாக அவர் நடந்துக்கிறது பேச்சுவார்த்தைகள் இருந்தால் அதெல்லாம் அது எனக்கு ரொம்ப அவரை பார்க்கும்போது அதுதான் முதல்ல வந்து ஒரு டெக்னீஷியனுங்கிற முறையில் எனக்கு இந்த படத்தில் நீங்கள் நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார் சரி ஒரு டெக்னீஷியன் அவரே வர டைரக்ட் பண்ணுறவரே படமும் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது சரிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஒரு வேஷம் போட்டு டக்குனு வந்து நின்னார் என்னது புதுசாக இருக்குது என்ன இல்லை சார் அப்படின்னாரு அப்புறம் பார்த்தா ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் எடுத்துக்கிட்டார் அவர் அப்புறம் அவர் ஒன்று எழுதிட்டார்னா அதுலேயே நிற்பார் ஏதாவது சொன்னால் இல்லைங்க அது அப்படின்னா இல்லை சார் இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா அப்போ நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் என்னடா அது இவர்கிட்ட சொல்லி ஆர்கியூ பண்ணி என்ன பிரயோஜனம் அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு இல்லை இல்லை அது கரெக்டு தான் சார் அப்படின்னு கொஞ்சம் லேட்டாக வருவார் இல்லைன்னா டப்பிங்கில் வந்து சொல்லுவார் அந்த மாதிரி அவர் ஆனால் அவர் கான்செப்ட் ஒன்று அவர் பிடிச்சிருக்காரு அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அந்த கான்செப்ட் அவர் பிடிச்சது பிக்சர் ஓப்பனிங்லேயும் நான் தான் பிக்சர் ஓப்பனிங்கே மேலே ஓப்பன் ஆகும் நான் டிவி பார்த்துருக்குற மாதிரி இந்த பிரணா இவங்க அந்த டிவியில் வருவாங்க அவங்க குழந்தையோட ஸோ எண்டும் அதே மாதிரி வந்து அந்த படத்தினுடைய படத்தினுடைய என்ட்ரிலையும் வந்து அவங்க மேலே என் மேலே அவங்க மேலே ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க என்னன்னா க்ரைமு க்ரைமாக இருந்தால் கூட அதில் வந்து எப்படி கிரைம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது நிறைய விஷயங்கள் அப்படி அப்படி சுற்றி இப்படி சுற்றி இப்படி வந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் கடைசியில் அது என்ன அப்படின்னா அந்த அதில் ஒரு சென்டிமெண்ட் வச்சுருந்தார் என்னன்னா ஒரு இன்னசெண்டாக இருக்கிற பசங்க யங்ஸ்டர் அவங்க வந்து ஒரு தப்பு செய்யாத ஒரு அவங்க மேலே தப்பு இல்லை ஆனால் சூழ்நிலை அப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு அவங்க இவங்களுக்காக தியாகம் பண்ண வருவாங்க இந்த கேரக்டர் அவங்களுக்காக தியாகம் பண்ண வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அது என்னென்னா அந்த குழந்தைகளை வளர்க்குறதுக்கு அவங்க கஷ்டப்பட்டு அப்புறம் அந்த குழந்தைகளை எப்படி ஆளாக்குனாங்க அப்படிங்கிறத வந்து அதில் கரெக்டாக கொண்டு வந்து லிங்க் பண்ணி ஃபினிஷிங்கில் அதாவது படத்தில் ஏதாவது ஒரு மெசேஜ் இருக்கான்னு சொல்லி கேட்டோம்னா இல்லை நல்ல மெசேஜே இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அந்த கதையில் அதை கரெக்டாக லிங்க் எடுத்து வந்திருப்பார் அப்புறம் எங்கிட்ட அதாவது குறைச்சலாக பேசினார் குறைச்சலான நாள்னாரு ஆனால் நிறைஞ்ச நாள் ஒர்க் பண்ண மாதிரியே படம் போகிறேன் டப்பிங் பேசுகிறேன் பேசுகிறேன் தீரவே மாட்டிங்க டப்பிங்க என்னங்க இது இவ்வளோ எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அங்கே எடுக்கும்போது என்னென்னா கடை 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 கடன்னு அவர் ஷார்ட்டு பிரித்து வச்சுருப்பார் எல்லாம் அதில் ஏதாவது ஒன்று அப்படின்னா டிஸ்டர்ப் ஆகிடுவார் அது பிரகாரம் எடுக்கணும் அவ்வளோதான் அதனால் அவர் எடுத்தது பார்த்தா நிறையா அவர் எடுத்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தேன் எல்லாம் கரெக்டாகவே எடுத்திருக்கார் அதுல எல்லாம் ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை ஸோ அவரும் நான் சொன்ன மாதிரி அவரும் நடிச்சிருக்கார் முக்கியமான ஒரு கேரக்டர் எடுத்துக்கிட்டு இவங்க அந்த பிரணா அவங்களுக்கு யார் ஸ்ரீநாத் வந்து சொன்னார் அவங்க வயசுக்கு மீறி ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் சில நேரங்களில் சில பேர்த்துக்கு வந்து அந்த வயசுக்கு மீறி சில கேரக்டர்கள் வந்து வரும்போது இது அவங்களால முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு அனுபவமாக வந்துடும் ஸ்ரீதேவி நடிக்கும்போது பாலசந்திர சார் படம் மூன்று முடிச்சாது அந்த படத்தில் நடிக்கும்போது அவங்க ஏஜுக்கு ரொம்ப சம்மந்தம் இல்லாத ஒரு கேரக்டராக அவங்க பண்ண வேண்டி வந்தது அந்த மாதிரி நிறையா பேர் நிறையா அந்த ஏஜை தாண்டி இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் செய்யும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்களுக்கு பின்னால் வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் இதில் அவங்க நல்லா சிறப்பான முறையில் அவங்க செஞ்சுருந்தாங்க சோனியா அகர்வால் அவங்க ஒரு எனக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஒர்க்கு ஆனால் அந்த ஒரு நாள் ஒர்க்கும் சிறப்பாக இருந்தது எனக்கு அவங்க பேச வரும்போது அப்படியே பா பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஷாக் என்னென்னா அங்கே நான் கூட நடிக்கும்போது அவங்க பேசுகிறது காதலியே அவ்வளோ விஸ்பரிங் ஆனால் லிப்பு வந்து கரெக்டாக இருக்குது ஆனால் எனக்கு கேட்கல இது ராம்தேவ் நீங்கள் பேசுனீங்களா அப்படின்னாரு ஏன்னா அவர் அடுத்தது கட் சொல்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படி கவனிச்சுக்கிட்டு இருந்தார் அதனால இங்கே வந்து பேச வரும்போது கரெக்டாக கேட்குமா கேட்காதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அவங்க இப்போ இங்கிலீஷில் பேசுகிறதுனால அந்த பிரச்சனை இல்லை தமிழில் பேசுகிறதுனா தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும் ஏன்னா தப்பு வருமோ அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் இல்லை இப்போ நான் இங்கிலீஷில் பேசுனா நான் கொஞ்சம் யோசிப்பேன் இல்லை அது மாதிரி அவங்க தமிழில் பேசுனா அவங்க அப்படி ஸோ இப்போ ஸ்ரீநாத் கூட ஒர்க் பண்ணும்போதும் அதெல்லாம் அது முக்கியமான இன்வெஸ்டிகேஷன் இன்வெஸ்டிகேட் பண்ணுற மாதிரி கேரக்டரு ஸோ அவர் கூட நடிக்கும்போதும் அவர் டைரக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தவர் நிறைய பேர் இப்போ டைரக்ஷன் பண்ணுறவங்களாம் ஆக்டிங்லேயே வந்துட்டாங்க இல்லை கொஞ்சம் கஷ்டமான வேலைன்னு எல்லாம் தெரிஞ்சு போச்சு ஆமாம் போனோமா ஏதோ வசனம் பேசணுமா ஏதோ கொடுத்தாங்களா வந்தோமா அப்படிங்கிற மாதிரி இது எப்போ கதை எழுதி அதை வந்து கஷ்டப்பட்டு லொக்கேஷன் எல்லாம் போய் பார்த்து அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட்டுகளை செலக்ட் பண்ணி இப்போ நினச்சி பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் நம்ம தான் இதெல்லாம் பண்ணோமா அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அப்போ அது வேலை மாதிரி தெரியல அதனால் வந்து எனக்கு கஷ்டப்பட்டோங்கிறதே ஒன்றும் தெரியல ஆனால் இப்போ வந்து எல்லாரும் சொல்லும்போது தான் நமக்கு தெரியுது இது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு காலையில் இன்னொரு காமெடி கூட நடந்தது நம்ம பாபா செல்ல செல்லத்துல இருக்கிற கதை சொல்லி எல்லாம் டிவியில் பார்த்துட்டு இருப்பீங்க அவர் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தார் நேற்று யாராக ஒரு நண்பர் வந்தார் வந்தப்போ அவரை பற்றி பேசும்போது அப்போ நான் சொல்லிக்கிட்டு இருந்த ரொம்ப நல்லா கதை சொல்கிறாரு அவர் அது என்னென்னா அதில் சிறப்பம்சம் என்னென்னா எல்லாரும் எல்லா கதையும் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கஷ்டம் எல்லோரும் எல்லா புக்கும் வாங்கி எல்லா கதையும் படிச்சிட முடியாது ஆனால் நல்ல ரைட்டர்ஸ் எழுதின நல்ல கதைகள் இருக்குது பாருங்க அந்த மாதிரி கதைகளாக செலக்ட் பண்ணி பாபா செலுத்துவரை வந்து அது ரெகுலராக வந்து அவர் சொல்லிகிட்டு இருக்காரு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அவர் நேரேட் பண்ணும்போது நமக்கு உண்மையிலேயே அதை மெயின் கதை என்ன அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கூட இப்படி எப்படி இல்லாமல் அது நல்லா உள்வாங்கிட்டு அவர் சொல்கிறதுங்கிறது ரொம்ப நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்புறம் அவருக்கு நேற்று அவரை பற்றி பேசுனதுனால நீ ஃபோன் பண்ணார் பண்ணி நீங்கள் வரணும் சார் ஒரு தடவை திருவண்ணாமலைக்கு இங்கே நான் கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் கட்டி வச்சுருக்கேன் எல்லாருமே டிஸ்கஷனுக்கு வர்றாங்க அப்படின்னு இல்லைங்க நானும் கூட கேள்விப்பட்டேன் பெரும்பாலும் ஆமாங்க உங்கள் டேர்ட்லேருந்து மிஸ்கின்லேருந்து எல்லோரும் வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார் அப்போ கடைசியில் போய் சொன்னார் ஆனால் நான் பாலுகாங்கன்ற கடைசியில் இங்கே தான் சார் அவர் கல்லறையே இங்கே தான் அதனால் நீங்களும் ஒரு தடவை வரணும் சார் அது சொல்லிட்டுதான் சொல்லும்போது என்னை இவ்வளோ சீக்கிரம் கூப்பிட்றாரு அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சிருச்சுக்கிட்டேன் அவர் அவருடைய கதை சொல்றதுங்கிறது வந்து நிறைய பேருக்கு புக்கு படிக்க முடியாதவங்க எல்லாம் இப்போ பொன்னியின் செல்வம் வந்து அதெல்லாம் அன்னைக்கு வந்து அந்த கதையை படிச்சுட்டு அப்புறம் இப்போ படம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம்னு சொன்னோம்னா அந்த படத்துக்கு இன்னும் டெய்லி ஏதாவது ஒரு டிஸ்கஷன் வந்துட்டு இருக்கும் ஆயத்துக்கரிகாலன் யார் கொண்டாங்க நந்தினி இருக்குதா இல்லையா பலுவேட்டர் என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு டெய்லி டிஸ்கஷன் அதில் இந்த இது பார்த்தோம்னா ரொம்ப காமெடியாக இருக்கும் என்னென்ன யூடியூப்புகளில் வந்து பேசும்போது எங்கேயா ராமர் இருந்தார் அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிச்சாருன்னா அவர் அதை பற்றி சொல்லிகிட்டே இருப்பார் ஆனால் பேப்பரை பார்த்தா ரெண்டாயிரம் கோடியில் ராமர் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க பேப்பரில் ஒரு இது மாதிரி ஒவ்வொன்றும் ஆரியர் என்ன இது என்ன அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா நமக்கு எதை நம்புறது எது நம்பல அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் வந்து ஏன்னா அவங்கவுங்க ஆர்குமெண்ட் அவ்வளோ கரெக்டாக இருக்கும் ஆனால் எல்லாரும் வந்து என்னென்னா இந்த இதை போய் சீ சீரட்டி தானே அங்கே போய் இப்போ அந்த அகழ்வாரை அது பண்ணதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கிட்டே ஒரு நல்ல நமக்கு பழசு என்ன நாம் பூர்வீகம் என்ன மனிதனுடைய பூர்வீகம் என்ன தமிழனுடைய பூர்வீகம் என்ன இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாருக்கிட்டேயும் ஒரு அலர்ட்னஸ் எல்லாருமே வந்து இது பண்ணுறாங்க அதனால் நிறைய பேர் வந்து அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி வரலாற்று வல்லுநர்கள் அவங்க இவங்க எல்லாம் வந்து அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஸோ அது ஒரு நல்ல எஜுகேஷனாக இருந்துகிட்டு ஸோ அதெல்லாமே தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய சமாச்சாரங்கள் இந்த மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய ஆளுகளுக்கு சான்ஸ் கிடைக்கிறது அப்படிங்கிறது அந்த எல்லாருக்குமே புதுமுகங்கள் வந்தோன்னா அவங்கள வந்து அவங்களுக்கு ஈஸியாக வந்து சான்ஸ் கிடைக்கிறது இதெல்லாம் தமிழ் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் மற்ற இண்டஸ்ட்ரிஸும் நடக்குது ஆனால் அதிகமாக வந்து நடக்கிறதுங்கிறது தமிழ் இண்டஸ்ட்ரியில்தான் தான் ஏன்னா இது நிறைய பேர் வந்து அதை வந்து எங்கிட்டயே கேட்டிருக்காங்க நிறைய பேர்த்துக்கு நானும் சொல்லியிருக்கேன் அளவுக்கு தமிழில் வந்து ப்ரொடியூசர்ஸ் வர்றதும் சரி டைரக்டர்ஸ் நியூ ஃபேஸஸ்ஸாக நடிக்க எல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறது ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறையா டெக்னீஷியன்ஸ் இவருக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணி எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு ஸோ இதில் யார் ராம்தேவ் எழுதி இயக்குனர் இணை தயாரிப்பர்கள் ஞானோதயா டாக்டர் ராஜகோபாலன் அப்புறம் சாந்தி ராஜகோபாலன் அவ்வளோதானா மாதிரி போலீஸ் எல்லாம் நடிச்சாங்களே அவ தயாரிப்பாளர் அவங்க எல்லாம் சரி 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 ஸோ எடிட்டர் துர்கா இசை வந்து வேணுசங்கர் கேமரா மணிவன் பிரகதீஷ் ரகு டிசைனர் ஸோ எல்லாருமே வந்து அவர் ராம்தேவ் ஆல்ரெடி ஒரு படமா ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருக்காரு இருந்தாலும் இந்த படத்தில் வந்து நம்ம சொன்ன மாதிரி அவர் எல்லாத்துட்டியும் போய் பேசி அவரே எல்லா வேலையும் பொடிஷன் வேலையிலேருந்து எல்லா வேலையும் அவரே பார்த்துக்கிட்டு இருக்காரு ஸோ அதனால தான் இத்தனை பேர்த்த வந்து சேர்த்த முடிஞ்சது அப்புறம் ரெண்டாவது இதில் ரொம்ப அவரை வந்து பாராட்ட வேண்டிய ஒரு சமாச்சாரம் என்ன அப்படின்னா படை எடுக்கிறது ரொம்ப சிரமப்படுவாங்க ஆளை பிடிக்கிறது அப்புறம் படம் எடுத்துட்டு அதை ரிலீஸு கொண்டு வர்றதுக்கு அது அதை விட பெரிய கஷ்டப்படுவாங்க அந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் தேக்கமா நிற்குது இப்போ பாருங்க ஆடியோ ஃபங்க்ஷன் வர்றதுக்கு முன்னாலேயே பேப்பரில் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு இது இதில் போட்டிருக்காரு தெரிக்க விடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தேதியெல்லாம் போட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாச்சுல்ல ம் இருபது அந்த இருபத்தம்பது ரிலீஸ்ங்கிறது கொடுத்துட்டாங்க ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு முன்னாலே பேப்பரில் வந்து அவர் ஒரு விடாமய்சியா இருந்து படத்தை தேட்டருக்கு எடுத்துட்டு நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அட்லீஸ்ட் ஓடிடி பிளாட்ஃபார்ம்லயாவது கொடுத்தா பரவாயில்ல அப்படிங்கிற லெவலில் நிறைய பேர் இருந்துருக்காங்க ஆனால் இவர் தேட்டரில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு அவ்வளோ முயற்சி பண்ணி சிறப்பான முறையில் எடுத்துட்டு வந்துட்டாரு ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ராந்தி உடைய முயற்சி விடா விடாமுயற்சி மட்டுமே இல்லாமல் அவர் சின்சியராக உழைப்பார் அது நான் சொன்ன கருத்து வேறுபாடுகள்ங்கிறது வேறு ஆனால் அவங்க எடுத்துக்கிட்டதை அவங்க சின்சியராக எங்கள் டைரக்டர்கிட்ட தான் நான் சொல்லுவேன் எங்கள் டைரக்டர் அவர் என்ன நினைக்கிறாரோ அது தீர்மானமாக போய் எடுக்கிறதுல இருப்பார் ரொம்ப சண்டை போட்டால் கூட சுமாரியா அப்படின்லாம் சொல்லுவார் ஆனால் அந்த ஏழு மணி கரெக்டாக ஷார்ட் வச்சு கரெக்டாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓபி அடிக்கிற வேலையே இல்லாமல் வெயில் வரல ஏதாவது ஒன்று மழை வந்துருச்சுன்னா தான் சும்மா உட்கார் வர வழியே ஒரு நிமிஷம் கூட சும்மா உட்கார மாட்டார் ஸோ அவர்கிட்ட அந்த சின்சியார்ட்டிங்கிறது வந்து இத்தனை வருஷமாக அவருக்கு பேர் எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர் அந்த ஆரம்ப காலத்துலேருந்து உழைச்ச உழைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கெல்லாம் நினச்சி பார்த்தோம்னு சொன்னோம்னா அது ஒரு மிரக்கலான சமாச்சாரம் ஒரு இருபத்தேழு நாளில் படம் பிடிக்கிறது கம்மியான பட்ஜெட்ல படம் முடிக்கிறது அப்படிங்க இப்பெல்லாம் எத்தனையோ கோடிகள் கோடிகள் கோடிகள்னு போயிட்டு இருக்க அப்படியா இவங்க அம்மாவும் அவங்க அம்மாவும் ஒரே ஊர் அப்படின்னு சொல்ல அதான் எங்க டைரக்டர் அவர் பண்ண படங்கள் அதெல்லாம் நான் கூட ஒர்க் பண்ணும்போது பார்த்ததெல்லாம் வந்து இன்றைக்கி பார்த்தோம்னு சொன்னோம்னா எவ்வளோ தூரம் எல்லாம் ஒர்க் பண்ணார் கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏன்னா ஒரு செகண்டு கூட அவர் ஃப்ரீயாக வந்து சும்மா உட்கார்ந்ததே கிடையாது அந்தளவுக்கு அவர் வந்து சின்சியராக வந்து ஒர்க் பண்ணார் அதே மாதிரி வந்து ராம்தேவம் அவர்கள் கரெக்டாக பிளான் பண்ணிட்டார் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நினைக்கிறதை கரெக்டாக எடுக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து கரெக்டாக கடை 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 கடன்னு எல்லாம் பிரித்து ரெடியாக வச்சுக்கிட்டு இருப்பார் எழுதி அப்புறம் டக் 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 டக்னு எடுத்து முடிச்சிடுவார் ஸோ எல்லோரும் ஒரு நாள் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாளே முடிச்சிருப்பார்னு நினைக்கிறேன் எக்ஸ்ட்ரா எல்லாம் ஆகலை இல்லை ஸோ இது இது ஒரு பேப்பர் வந்திருக்கு இல்லை இல்லை உயர்நீதிமன்றம் என்ன என்னடா இது இவ்வளோ பெருசாக படிக்கிறதுக்கு ஏதோ இன்னும் டைலாக் முடியலையான்னு எனக்கு டவுட் ஒன்று பிரியாவா தொகுத்து வழங்குனது அவங்க தமிழ் சுத்தமாக பேசி பண்ணிட்டு இருக்காங்க ஸோ பத்திரிகையாளர் நண்பர்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் அப்போ நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அதை எழுதுவீங்க ஏன் படத்துக்கே நான் கேட்க மாட்டேன் படம் பார்த்ததுக்கப்புறம் நான் அங்கே அப்போல்லாம் மீட்டிங் படம் முடிஞ்சுன்னு நாங்கள் எல்லாம் மீட் பண்ணிக்குவோம் அங்கே சினிமாவை பற்றி பேச வேணான் படத்தை பற்றி பேசாதீங்க ஜென்ரலாக தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னென்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு ஒரு பாட்டு ஹிட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம கேசட் வாங்கி ஆடியோ அது பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை சிக்னல் நின்றுருப்போம் பக்கத்து காரில் வந்து பாடிக்கிட்டு இருக்கும் டீ கடையில் எங்கே போய் சாப்பிட்லான்னு போனால் அங்கே பாடிக்கிட்டு இருக்கோம் ஸோ ஒரு பாட்டு கிட்டாகிறது எப்படி தெரிஞ்சுக்கோன்னா நம்ம வாங்கி பார்க்கணுங்கிறது இல்லை அதே எங்கே வேணாலும் பாடிக்கிட்டு இருக்கும் நம்ம காதல் விழுந்துகிட்டே இருக்கும் அது மாதிரி நண்பர்கள் வந்து அவங்க நினைக்கிறதோ அவங்களுக்கு ஜென்ரலாக என்ன தோணுதோ அதில் ப்ளஸ் பாயிண்ட்டு மைனஸ் பாயிண்ட்டுன்னு அவங்கவுங்க ஆங்கிள் எழுதுவாங்க இப்போ நான் சொன்னேன் அந்த பத்து பேருக்கெல்லாம் அந்த நேம் வந்ததுக்கெல்லாம் காரணம் இவங்க விமர்சனங்கள் எல்லாம் வந்து எல்லா பத்திரிகைலேயும் நான் படிக்கும்போது எல்லாருமே ஓரளவுக்கு முன்ன பின் இல்லை பெருசாக ஓரளவுக்கு எல்லாருமே அவங்க என்ன அப்ரிஷியேட் பண்ணாங்களோ அதே அளவுக்கு ஜனங்களும் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு தமிழ் ஜனங்கள் தமிழ் இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அதுதான் இது புதுசுன்னா கூட பரவாயில்லன்னு தேட்டருக்கு வந்து ஒரு தடவை பார்க்கலாமேன்னு பார்ப்பாங்க அதுக்கப்புறம் மவுத் டாக் வந்ததுன்னு சொன்னோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து தமிழ் ஆடியன்ஸ்கிட்ட இருப்போம் ஸோ அதனால தான் இங்கே இருக்கிற படங்கள் வந்து நிறைய அடுத்த லாங்குவேஜுக்கு வந்து நமக்கு போயிட்ருக்கு அதே மாதிரி நம்ம டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் எல்லா லேங்குவேஜ்லேயும் வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க இதெல்லாம் நம்மெல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம் ஸோ எல்லாத்துக்கும் புத்தாண்டுக்குள்ளே மறுபடியும் மீட் பண்ண போகிறோமா என்னென்னு தெரியல ஃபங்க்ஷனுக்கு என்னன்னு தெரியல மறுபடியும் நானும் வெளியூரெல்லாம் போக வேண்டியதுனால அட்வான்ஸாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன் ராம்தேவ் அவர்களுக்கும் அவர் டீமுக்கும் அட்வான்ஸாக என்னுடைய நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்